ஆயிரத்து நூற்று பதினோரு முறை உச்சி சுக்கி தாக்கும் முறையை தொடர்ந்து ஏழு மாணவிகள் நூற்று ஐம்பது ரயில்வே ஓடுகளை உடைத்து சாதனை படைத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் மங்கைநல்லூர் கேஎஸ்ஓ அரசு உதவி பெறும் உயர்நிலைப் பள்ளியில் ஸ்ரீ ராமச்சந்திரா அகாடமி சார்பில் ஷீஹான் ஹுசைனிஸ் இஷின்ரியூ கராத்தே பயிற்சி பள்ளி மாணவ மாணவிகளின் மாநில அளவில் சாதனை படைத்தனர். கராத்தே பயிற்றுனர் சசிகுமார் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியை மயிலாடுதுறை காவல் உதவி ஆய்வாளர் சிவக்குமார் தொடங்கி வைத்தார். இதில் எண்பது மாணவ மாணவிகள் பங்கேற்று ஆயிரத்து நூற்று பதினோரு முறை உச்சி சுக்கி தாக்கும் முறையை தொடர்ந்து இருபது நிமிடங்களில் நூற்று ஐம்பது ரயில்வே ஓடுகளை ஏழு மாணவிகள் கைகளால் உடைத்து சாதனை படைத்தனர். ஒவ்வொரு ஐம்பது முறை உச்சி சுக்கி தாக்கும் முறையின் போதும் மாணவிகள் ரயில்வே ஓடுகளை உடைத்த போது பொதுமக்கள் கரகோஷம் எழுப்பி உற்சாகப்படுத்தினர். இந்த போட்டியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு கோப்பை, சான்றிதழ்கள் பரிசாக வழங்கப்பட்டன.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.